ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்று போட்ட மாடுகளுடைய பால் கறவை திறனை அதிகரிக்கிறது பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து எந்த மாடுமே கன்றுக்குட்டி போட்டதே வந்து பால் நிறையா கறக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. 10 நாள் ஆனதுக்கப்புறம் தாங்க பால் வந்து நிறையா கறக்க ஆரம்பிக்கும். அப்படி நிறைய கறக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாட்டு தீவனங்களை அதிகமாக போட்டு பால் கறக்கலாம். அப்புறம் வந்து ஒரு சில பொருட்களை போட்டு வந்து வீட்டில் இருக்கிற எளிய முறையில் வச்சு இருக்கிற பொருட்களை போட்டு நம்ம வந்து கறவை திறனை அதிகரிக்கலாங்க. காசு போட்டு கடையில் போட்டு ஒரு சில விஷயங்களை வாங்கி போடும்போது நமக்கு வந்து கை நட்டம் வராமல் பார்த்துக்கணுங்க. அது மாதிரி இன்றைக்கி என்ன மாடுகளுக்கு கறவை திறன் அதிகரிக்கிறதுக்குரிய ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலை புண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா? கடலை புண்ணாக்கை வாங்கிட்டு கன்று போட்டால் 10 நாளைக்கு அப்புறம் கடலை புண்ணாக்கு வாங்கிட்டு ஒரு நேரத்துக்கு வந்து அரை கிலோ, அரை கிலோனா அப்படியே நீங்கள் தண்ணியில் போடக்கூடாது. அந்த வந்து கடலை புண்ணாக்கை தண்ணியில் போட்டு ஊற வச்சு ஒரு அரை கிலோ பக்கமாக தண்ணியில் போட்டு ஊற வச்சு காலையில் வெறும் நேரம் வெறும் வயிற்றுல வந்து நைட்டு தீனி போடுறோம், காலையில் எழுந்திரிச்சி தண்ணி விட்ருவோம். இந்த தண்ணி விடும்போது காலையில் ஒரு டைமும் பொழுதோட ஒரு டைம், பொழுதோட ஒரு அரை கிலோ போட்டு ஊற வச்சு பொழுதோடு வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாட்டோட கறவை திறன் வந்து அதிகரிக்குங்க. அது எப்படின்னா 10 நாளைக்கு அப்புறம் மாடுக்கு கொடுங்க. அந்த புண்ணாக்கெல்லாம் அந்த 10 நாளைக்கு கன்று போட்ட மாடுக்கு வந்து செரிமானத்தன்மை இருக்காதுங்க. 10 நாளைக்கு அப்புறம் வந்து கொடுங்க. அது வந்து கண்டிப்பாக நம்மளோட கறவை திறனை அதிகரித்து கொடுக்குங்க. அப்புறம் என்னென்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடு வந்து சினையாகி 7 மாதத்துல வந்து கறவையை கண்டிப்பாக நிப்பாட்டிடணுங்க. அப்படி கறவையை நிப்பாட்டும் போது தாங்க வந்து கன்று போட்டதுக்கப்புறம் கறவை கறக்கிறதுக்கு அது வந்து நமக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவு கறவை கறக்குங்க. சரி, அப்புறம் 7 மாதம் சினை ஆயிடுச்சு, தீவனம்லாம் குறைக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக குறைச்சிடாதீங்க. அதுவும் வந்து அடுத்து பால் கறவையை குறைக்க வந்துடுங்க.